ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோன்னா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்கிறோன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே ஆயில் விட்டுக்கலாம். தேவையான அளவு ஆயில் விட்டுக்குங்க. இப்போ ஆயில் சூடானோடனே என்ன பண்ணுறோன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். பட்டாயெல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அரிஞ்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கலாம். ஏன் சின்ன வெங்காயம் சேர்க்குறோன்னா மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் அருமையாக இருக்கும் குழம்பு, நல்லா நமக்கு வந்து சுவையாகவும் இருக்கும். அதோட இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் அரியாததை சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். ஃப்ளேவருக்காக அது கூட நம்ம ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அதோட நம்ம தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி பாதி வாங்கினதுக்கப்புறம் ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் அதோட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் மீன் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அதோட நமக்கு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். தேவையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கலாம் அதோட. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம்.
குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழையை தூவி ஸ்டவ்வை கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம், ஒரு நிமிஷம் விட்டு. இப்போ நமக்கு நல்லா கமகமன்னு சூடான சுவையான மீன் குழம்பு ரெடி. இதுபோல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.